தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நாளை அது அற்புதமான ஒரு நாள். பாபகர தசமி என்று சொல்லக்கூடிய கங்கை தாய் நம்ம பூமிக்கு பிறந்த நாளாக நம்முடைய இந்து தர்ம சாஸ்திரத்தில் ஒரு வணங்கப்படுகிற ஒரு நாளாக இருக்கிறது. இந்த நாளில் சப்த நதிகள் என்று சொல்லக்கூடிய சிந்து, நர்மதை, காவேரி, கோதாவரி சார்ந்த 7 நதிகளையும் நீங்கள் வணங்கி, கூடவே கங்கா நதியையும் கங்கா தேவியையும் வணங்கி நீங்கள் குளிக்கும்போது, வாய்ப்பு இருந்தால் உங்களுடைய வீட்டில் கங்கை தீர்த்தம் இருந்தால் ஒரு சொட்டு கங்கை தீர்த்தத்தை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் விட்டு குளிக்கின்ற பொழுது மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற, உங்களுடைய 10 விதமான பாவங்களை போக்கக்கூடிய ஒரு நாளாக நாளை இருக்கின்றது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் நாளை மற்றும் இன்று இந்த 2 நாட்கள் மட்டும் சென்னை நகரில் வாஸ்து பயணத்தில் இருக்கிறேன். ஆகவே சென்னை நகரில் என்னுடைய வாஸ்து ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் என்னை அழைக்கின்ற பொழுது உங்களுடைய இடத்திற்கு மாலை நேரத்தில் வரலாம். 4 மணிக்கு மேலாக உங்களுடைய இடத்தில் இன்றும் நாளையும் வரலாம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் தொலைபேசி மூலியாக அழைக்கின்ற பொழுது உங்களுடைய இடத்திற்கு வருவேன் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். தொலைபேசி அழைக்கின்ற பொழுது என்னுடைய தொலைபேசி என்பது என்னுடைய பதிவுகளில் இருக்கும், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகின்றேன். 99 418 99995 99418 99995 என்கிற எண்ணில் அழைக்கின்ற போது உங்களுடைய இடத்திற்கு வரலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.